அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது 24/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்மம் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், அது எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தா உங்களுக்கு இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ பொதுவா சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாரும் கஷ்டப்படுவாங்க தான். ஆனா இவங்க அதுலயும் பல மடங்கு உயர்வாவே கஷ்டப்படுவாங்க. காரணம் கேட்டீங்கன்னா யார்கிட்டயுமே உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க, தனக்கிட்ட இருக்கிறதா மறைக்கவும் மாட்டாங்க. சூதுவா தெரியாது, வெளிப்படையா பேசுவாங்க. எடுத்தன் கவுத்தன் நிறைய விஷயங்கள்ல தப்பு பண்ணிருவீங்க. அதாவது இடம் பொருள் ஏவல் தெரியாது. இப்போ உண்மையை பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க யார் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு தான் இவங்க பேசிடுவாங்க. ஆனா அந்த நெளிவு சுழிவு தெரியாதனால இந்த கலியுகத்துல சிம்மம் வந்து ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதுக்கு என்னதாம்மா முடிவு? ஆமா, எங்களால வந்துட்டு உண்மையை தவிர்த்து வேற எதுவும் பேச முடியல, எதையும் மறைச்சு ஒளிச்சு பேச முடியல, யாருக்கும் ஜால்ரா அடிக்க முடியல, என்னதான் பண்றதுன்னு கேட்டாலும் இது உங்களுடைய கேரக்டருங்க, இதை நீ இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. கஷ்டம் வந்தாலும் அதை நீங்க தாண்டி வர்றதுல சாமர்த்தியசாலிங்க தான். டேய் நான் கஷ்டப்படுறேன்னா அதுல இருந்து வெளியே வரதுக்கு எனக்கு தெரியும்டா, இப்படிதானே இத்தனை நாளா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சரிங்களா? என்ன ஒண்ணு, கொஞ்சம் சுயநலமா இருக்க கத்துக்கோங்க. அப்போ நாங்க சுயநலமா இருந்தா மத்தவங்க நிலைமைலாம் என்னமா அப்படின்னு நீங்க கேட்கறதும் எனக்கு புரியுது, உண்மைதான். நீங்க சுயநலமா இருந்தா பல பேருக்கு இங்க வாழ்க்கையே திண்டாட்டமா போயிடும். இருந்தாலும் உங்களுடைய திண்டாட்டம் கொஞ்சம் குறையணும் இல்லையா, அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரிங்களா? சரி, அதுக்கு மேல இந்த நாள் வியாழக்கிழமை, குருவுடைய அம்சம் பொருந்திய நாள். குரு வழிபாடு கோடி நன்மைகளை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் மேல குருவுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலை இருக்கும். மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது சர்வ ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யவும் உகந்த நாள் தான். அது எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல சிம்மராசிக்காரர்கள் மங்களகரமா மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே மாதிரி நவகிரகங்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலை மாலை கட்டி போடுங்க. அதே மாதிரி மஞ்சள் கொண்ட கடலை வந்துட்டு நெய்வேத்தியமா வச்சு இவருக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதமா கொடுங்க. மேலும் வாயில்லாத ஜீவனாகிய கோடான கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய பசுமாட்டுக்கு இன்னைக்கு உணவு கொடுக்கறது சிறப்பான விஷயம். கொண்ட கடலையும் வெல்லமும் கலந்து பசுமாட்டுக்கு உணவா கொடுத்தீங்கன்னா தேவர்களுக்கு படியளந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? இது எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க குருவாக நீங்க யாரை மதிச்சு உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் வந்து உங்களை முன்னேற்றி விட்டுருப்பாங்க இல்லையா? அப்பா வழிகாட்டிருக்கலாம், அம்மா வழிகாட்டிருக்கலாம், உங்களை படிக்க வச்ச வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டிருக்கலாம். இந்த மாதிரி இல்ல தொழில் கத்து கொடுத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இன்னைக்கு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு சிறப்பை சேர்க்கும். இதை உணர்ந்து செயல்படுங்க. அதே மாதிரி வீட்டுல நம்ம வழிபாடு செய்யறோம், என்னால வந்து நவகிரகங்களை போய் வழிபாடு செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க அதிகாலையில் எழுங்க, குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுடைய தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகளை முடிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து குரு பகவான் வந்து அந்த தீப ஒளியில தான் இருக்காங்கிறத மனசார நினைச்சுக்கோங்க. நீ என்ன வேண்டீங்களோ அதையும் சொல்லி ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி ஒரு 27 முறை சொல்லுங்க. அது ஒரு கணக்கு இருக்கு, சரிங்களா? இதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்கினீங்கன்னா இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சிம்ம ராசிக்கு கிடைக்கப்பெறும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறோம். அதோட வேலிடிட்டி அப்படிங்கிறது, அதாவது அந்த வழிபாடுங்கிறது இன்னைக்கு மட்டும் தான் நமக்கு வந்து பாதுகாப்பா நிற்கும், இன்னைக்கு தான் நமக்கு வந்து சிறப்பான பலனை கொடுக்கும்னு சில பேர் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. தெய்வத்திற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடிக்குமே உரியதுதான். இந்த நாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை முழுக்கவே இறுதி நாட்கள் வரைக்கும் பலன் கொடுக்கும். அதை உணர்ந்து வழிபாடை வைங்க. அதே மாதிரி எந்த தெய்வமும் உங்களை வந்து கைவிடாது. நம்முடைய வழிபாடுங்கிறதுல நம்ம ஏதாவது குறை வைத்தா மட்டும்தான் நமக்கு தடைப்படும், தாமதப்படுமே தவிர்த்து நமக்கு கிடைக்காம போகாது. ஸோ உண்மையான பக்தியோட நீ தான் எனக்கு எல்லாமே, குருவே சரணம்னு சொல்லிட்டு இன்னைக்கு குரு பகவான் கிட்ட சரணாகதி அடைங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அவர் அருளிடுவார், சரிங்களா? எல்லாத்துக்கும் மேல நம்ம எல்லாருக்கும் என்னங்க ஆசை? பணக்காரரா ஆகணும். அந்த எண்ணம் இல்லாத ஒரு மனுஷனையும் பார்க்க முடியாது. கோடீஸ்வரர் ஆகணுன்ற எண்ணமும் எல்லாருக்குமே இருக்கு. அதிக அளவுல பணத்தை சேர்த்தணும்னு எண்ணம் இருக்கு. அப்படியே அதை நோக்கி பாடுபட்டுட்டு இருந்தாலும் பணவரவு அப்படிங்கிறது நமக்கு வந்து எட்டா கனியாவே போயிட்டு இருக்கு. அந்த பணவரவு அதிகமா கிடைக்கணும், சரிங்களா? அதற்கு வந்து குரு வழிபாடு பலன் கொடுக்கும். எந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நாள்ல வழிபாடு செய்யணுங்கிறதை பொறுத்துமே நமக்கு பலன்கள் உயருங்க, செல்வ நிலையில உயர்வு உண்டு. ஆனா எல்லா தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யறோம். ஆனா ஒரு சிலருக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் வந்துட்டு உடனடியா பலன் கொடுப்பாங்க. அந்த வகையில தாங்க சிம்ம ராசி வியாழக்கிழமையில குரு வழிபாடு செய்துனா எண்ணி 9 வாரத்துல நீங்க வேண்டிய அந்த வரம் இருக்கு இல்லையா, அந்த வேண்டுதல் இருக்கு இல்லையா, அதுல முன்னேற்றம் இருக்கும். சின்ன வேண்டுதலா இருந்தா கண்டிப்பா 9 வாரம் முடிவுக்குள்ள உங்க கையில அது கிடைச்சிருக்கும், அது நிறைவேறி இருக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கான பிள்ளையார் சொல்லியாவது நீங்க போட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலுமே செல்வ செழிப்பு உயர்வதற்கு இந்த குரு பகவான் உதவி செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானோட வித்தியாசமானவர். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடியவர். இன்னைக்கு நம்ம வந்து தினமும் ஒரு 50 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்க வைப்பார். ஆனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெரும் பணத்துக்கு அதிபதியாக திகழக்கூடியவர். இவர் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா 500 ரூபாய் உங்களுக்கு தேவை இருந்தா 5 லட்சம் கொடுக்கக்கூடியவர். அந்த அளவுக்கு அர்த்தமான அருள் புரியக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். ஸோ வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ மறக்காம இந்த நாள்ல வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு சொன்னாக்கா குரு தட்சிணாமூர்த்தி போய் வழிபாடு செய்யுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தாக்கா அவர் வந்து ஞானத்தை அருளக்கூடியவர், உங்களுக்கு வந்து புத்தி கூர்மையை அதிகரிச்சு கொடுப்பார். ஆனா குரு வழிபாடு செய்தா மட்டும்தான் செல்வ நிலையில மேம்பாடு உண்டு. இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க, நல்லதொரு மாற்றம் இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்க, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி, இந்த நாள்ல நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரி, எந்த முயற்சிகளை செய்தாலும் சரி, சாதகமா முடியும். காரியங்கள்ல அனுகூலம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆலோசனை ஏத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனைங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இன்னைக்கு நீ எதிர்பார்த்த விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாவே கிடைக்கும். ஸோ அதனால குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பலன் கொடுக்கும். இதுவே ஒரு சிலருக்கு திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை நடத்தி அது தடைப்பட்டு நின்றுச்சு, இல்ல பொண்ணு பார்க்க போறோம், திருமண முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி அது தடைப்பட்டிருந்தா அந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு தொடங்க நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு சில பேர் உதவி செய்வாங்க. அதே மாதிரி காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பியவரே கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது காதல் உறவுங்கிறது திருமண பந்தத்துக்குள்ள வரப்போகுது. ஆண்களுக்கும் சரிங்க பெண்களுக்கும் சரி காதல் விஷயம் இன்னைக்கு இனிக்கும். அதே மாதிரி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள கொஞ்சம் ஆடம்பரமாவே செலவு செய்வீங்க. புதுசா வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அடுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும், உங்க வேலையை பொறுத்த வரைக்கும் கடினமான வேலையை வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி மாறுபட்ட கோணத்துல யோசிச்சு மாறுபட்ட அணுகுமுறையினால முடிச்சு காட்டிப்பீங்க. உங்களுடைய சகோதரர் வகையில நன்மை உண்டு. தாயாருடைய உடல்நிலையுமே சீரா இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்களால லாபம் பெருகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சில தந்திரங்களை கத்துப்பீங்க. ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்க போகுது. அதே போல இன்னைக்கு வீடு வாங்குறதுக்கு கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. உடைய பொண்ணுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உடைய மகனுக்கு நல்ல வரன் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது முக்கியமா முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பெற்றோர்களை ஆலோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க உதவிகள் செய்வீங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. உங்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். காதல் விவகாரத்துல அவசரம் காட்டாதீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். உறவுக்காரருடைய வருகை இருக்கு. வியாபாரத்துல பழைய வேலையாட்களை மாத்திருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. பிரபல பங்கு சந்தைகள் மூலம் இன்னைக்கு தொழில் செய்றவங்களுக்கு லாபம் வந்து சேரும். புதிய நண்பருடைய அறிமுகத்தினால உற்சாகமா இருக்க போறீங்க.
சிலருக்கு வந்து இன்னைக்கு காதல் திருமணம் உண்டுங்க. பெற்றோருடைய சம்மத்தோட இன்னைக்கு காதல் திருமணம் திருமண பந்தத்துக்கு நிச்சயிக்கப்படும். அது மாதிரி வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இந்த பயணங்களால ஆதாயம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிடித்த துறைகளை இன்னைக்கு தேர்ந்தெடுக்குவீங்க. உறவுக்காரங்க, நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை நீங்க முன்ன நின்று நடத்தி வைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்தா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பிள்ளைகளால உங்களுக்கு சமுதாயத்துல இன்னைக்கு அந்தஸ்து உயரப்போகுது. அதே மாதிரி பழைய கடன்ல ஒரு பகுதியை இன்னைக்கு பைசல் செய்யறதுக்கு வழி இருக்கு. எதிரிகளுடைய தொல்லைகள் அகலுது. வியாபாரிகளுக்கு லாபம் கொடுத்து கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். நிர்வாக திறமையால பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வகையில அனுகூலம் உண்டு. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாணவர்களுக்கு வெற்றி உண்டு. சொல்லப்போனா இந்த நாள்ல உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த சிரமங்கள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீண்ட கால பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். பாக பிரிவினை ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது சுமூகமான தீர்வு கிடைக்கும். கூட்டு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது. அதே மாதிரி மூத்த அதிகாரிங்க உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. இதனால கொஞ்சம் வேலை சுமையும் அதிகமாகும். அதே மாதிரி முக்கியமான ஆவணங்களை ஏதாவது கையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் கவனமா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ அதிவேகம் இயங்கவே கூடாது. அதே நேரத்துல கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். குறிப்பா உங்களுக்கு கீழே யாராவது வேலை செய்யறாங்கன்னா அவங்க கிட்ட கோபத்தை காட்டாம தட்டி கொடுத்து வேலை வாங்கிடும். மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கவங்க புதுசு புதுசா ஆர்டர்கள் பெற சற்று கூடுதலா அலைச்சல் இருக்கும். சமூக சேவையில இருக்கவங்களுக்கு மேடையில கொஞ்சம் ஆவேசமா பேசாம புரிஞ்சு பேசுங்க. எதிர்காலத்துக்காக ஒரு தொகையை வந்து உங்களுடைய பிள்ளைகள் பெயர்ல டெபாசிட் செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சளி தொந்தரவு வந்து நீங்கும். பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். ஆன்மீக யாத்திரைக்காக குடும்பத்தோட போறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. இரவு நேரம் ரொம்ப நேரம் கண் விழிக்காமல் இருக்கிறது நல்லது. நட்பு வட்டம் அதிகமாகுது. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க வேலை சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல வெளி வட்டாரத்துல நிதானமா பழகுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மனக்கசப்புகள் விலகுது. வியாபாரத்துல போட்டிகள் அதிகமாகும். ஆனா அதை வந்து அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. புதிய பங்குதாரர்களை சேர்க்கிறப்போ எச்சரிக்கை அவசியம். உத்தியோகம் சிறக்குது. ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துல அதிரடியா செயல்பட்டு திட்டம் தீட்டி லாபத்தை அதிகமாக்குவீங்க. அலுவலகத்துல விரும்பி இடத்துக்கு இடமாறுதல் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகள் கிடைக்குது. அது மாதிரி விலை உயர்ந்த கலை பொருட்களை வாங்கி இன்னைக்கு வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய வேலையை தடையில்லாம முடிச்சுக்குவீங்க. பூர்வீக வீட்டை சீரமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டு. வியாபாரம் சிறக்குது. அலுவலகத்துல மேல் அதிகாரி கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல்களும் விலகுது. சொல்லப்போனா திடீர் யோகம் கூட ஏற்படுங்க. இதுதான் அதுதானே இல்லை, எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. புதிய சிந்தனையால மனக்குழப்பங்கள் விலகும்.
சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் உயரும். அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரிங்க, உற்சாகமா செயல்படுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் இருக்கு. ஒப்பந்தம் சார்ந்த பணிகள்ல உங்களுக்கு இருந்து வந்த தாமதங்கள் விலகுது. உயர் அதிகாரிங்கிட்ட மதிப்பு மரியாதை உயருது. மனதளவுல புதிய தன்னம்பிக்கை பிறக்குங்க. சிறப்பா சொல்லி முடிக்கலனாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு புகழ் சேர்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்குமே நினைத்தது நடக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் செழிப்பான லாபம் கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் 100க்கு 100% சாதகமான வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் குழப்பங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய நாள். இதனால மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். மேலும் வாழ்க்கை துணையின் உதவியினால வெற்றி உண்டு, நினைச்சது நடக்கும். அடுத்ததா பூரம் நட்சத்திரம். ஏதாவது முயற்சி பண்றீங்க, ஏதாவது வேலையை தொடங்கணும்னாக்கா காலையிலே தொடங்குறது நல்லது. அடுத்த கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாளுங்கிறது உங்களுக்கு நிதானத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு சோர்வு விலகக்கூடிய நாளுங்க. நண்பர்கள் உதவியால நீங்க நினைச்ச வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அதே போல உறவுக்காரங்களால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் விலகுது. எப்படி பார்த்தாலும் சரிங்க, சிம்ம ராசிக்கு இந்த நாள் வந்து ஒரு குறையும் சொல்லாத அளவுக்கு சாதகமான நாளா தான் இருக்கு. இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க நாள் முழுக்கவே குரு வழிபாடு குறைவில்லாத நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும். தனவரவை தாராளமா கொடுக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். வாழ்த்துக்கள்ங்க.